ం స్వామీయే శరణమయ్యప్ప ఓం హరిహరసురే శరణమయ్యప్ప ఓం కన్నీమూల గణపతి శరణమయ్యప్ప ఓం కలియువమూర్తయే శరణమయ్యప్ప ஓம் கண்கண்ட தெய்வமே சரணமையப்பா ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா ஓம் ஆறுமுக சோதரனே சரணமையப்பா ஓம் ஆபத்தில் காப்போனே சரணமையப்பா ஓம் அஞ்சுமலை வாசனே சரணமையப்பா ஓம் அச்சம் தவிர்ப்பவனே சரணமையப்பா ஓம் ஈச்சனாரி சோதரனே சரணமையப்பா உலகநாபன் புத்திரனே சரணமையப்பா ஓம் அச்சங்கோவில் அரசே சரணமையப்பா ஓம் ஆரியங்காவாயனே சரணமையப்பா ஓம் தீர்ப்பவனே சரணமையப்பா ஓம் எங்கும் நிறைந்தவனே சரணமையப்பா ஓம் ஏற்றுமானோர் அப்பன் மகனே சரணமையப்பா ஓம் ஏழைப் பங்காளனே சரணமையப்பா ஓம் ந்தமூர்த்தியே சரணமையப்பா ஓம் ஐங்கரன் சோதரனே சரணமையப்பா ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா ஓம் ஒப்பில்லா திருமணியே சரணமையப்பா ஓம் மோதரிய மறைப்பொருளே சரணமையப்பா ஓம் ஓங்கார ஸ்வரூபனே சரணமையப்பா ஓம் ஔசதங்கள் அருள்பவனே சரணமையப்பா ஓம் பெரிய பாதை பாக்கியமே சரணமையப்பா ஓம் வாசனே சரணமையப்பா ஓம் வரதனே சரணமயப்பா ஓம் சந்தன கலைய மார்பணே சரணமயப்பா ஓம் சிம்மய குருவே சரணமையப்பா ஓம் வண்புலி வாகனே சரணமையப்பா ஓம் வனராஜராஜனே சரணமையப்பா ஓம் சொரிமுத்தையனே சரணமயப்பா ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா ஓம் பொன்னம்பல வாசனே சரணமையப்பா ஓம் பூதநாத சுவாமியே சரணமையப்பா ஓம் வில்லாலி வீரனே சரணமையப்பா ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா ஓம் தவமணியே சரணமையப்பா ஓம் பார்வதி புத்திரனே சரணமையப்பா ஓம் மணிகண்ட சுவாமியே சரணமையப்பா ஓம் குருமகனின் குறை தீட்டவனே சரணமையப்பா ஓம் ஹரிபராசன் பிரியனே சரணமையப்பா ஓம் புளிப்பாளி கொணந்தவனே சரணமையப்பா ஓம் சுந்தர நாயகனே சரணமையப்பா ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா ஓம் வனதேவதை காவலனே சரணமையப்பா ஓம் வாபரின் தோழனே சரணமையப்பா ஓம் துளசி மாலை மார்பனே சரணமையப்பா ஓம் துங்க கரிமுகன் சோதரனே சரணமையப்பா ஓம் நிருமுடி பிரியனே சரணமையப்பா ஓம் இருவினை தீர்ப்பவனே சரணமையப்பா ॐ एरिमेलिसे धर्मशास्तावे शरणमय्यप्पा ॐ नित्यब्रह्मचार्ये शरणमय्यप्पा ॐ नीलवस्थिरतारिये शरणमय्यप्पा ॐ पेरुतोडु दर्शनमे शरणमय्यप्पा ஓம் வேட்டைக்கு மகனே சரணமையப்பா ஓம் வில்வதல நந்தவனமே சரணமையப்பா ஓம் பூரண வாழ்விப்பவனே சரணமையப்பா ஓம் சாந்தி தரும் பொருளே சரணமையப்பா ஓம் சத்குருநாதனே சரணமையப்பா ஓம் சங்கீதன பிரியனே அப்பா ஓம் காளை கட்டி நிலையமே சரணமையப்பா ஓம் அதிவேட்டுப் பிரியனே சரணமையப்பா ஓம் அமுதமாலை ஏற்றமே சரணமையப்பா ஓம் அரவணே பிரசாத பிரியனே சரணமையப்பா ஓம் கல்லிடம் குன்றமே சரணமையப்பா ஓம் உடும்பாறை கோட்டையே சரணமையப்பா ஓம் ிபாறை கோட்டையே சரணமையப்பா ஓம் கரீரந்தோடே சரணமையப்பா ஓம் கரிமலை ஏற்றமே சரணமையப்பா ஓம் கரிமலை இறக்கமே சரணமையப்பா ஓம் பெரிய யானை பட்டமே சரணமையப்பா ஓம் சிறியானை பட்டமே சரணமையப்பா ஓம் பம்பை கரை தீட்டமே சரணமையப்பா ஓம் பாவமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா ஓம் திரிவேணி சங்கமே சரணமையப்பா ஓம் ஸ்ரீராமர் பாதமே சரணமையப்பா ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணமையப்பா ஓம் சபரிக்கு அருள் செய்தவனே சரணமையப்பா ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே சரணமையப்பா ஓம் பம்பா விளக்கின் பேரொழியே சரணமையப்பா ஓம் பகையச்சம் அழிப்பவனே சரணமையப்பா ஓம் தென்புலத்தார் வழிபாடே சரணமையப்பா பம்பை புண்ணியமே சரணமையப்பா ஓம் நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா ஓம் சரணகோஷி பிரியனே சரணமையப்பா ஓம் அப்பாச்சி மேடே சரணமையப்பா ஓம் இப்பாச்சி கொழியே சரணமையப்பா ஓம் சபரி பீடமே சரணமையப்பா ஓம் சரங்கொத்தியாலே சரணமையப்பா ஓம் உரள்கொழி தீட்டமே சரணமையப்பா ஓம் கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா ஓம் சிறிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா ஓம் பதினெட்டாம் படியே சரணமையப்பா ஓம் பகவானின் சந்நிதியே சரணமையப்பா ஓம் பிரியனே சரணமையப்பா ஓம் நாகராஜா பிரபுவே சரணமையப்பா ஓம் மாளிகை புறத்தம்மனே சரணமையப்பா ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா ஓம் கற்பூர ஆழியே சரணமையப்பா ஓம் அலங்கார பிரியனே சரணமையப்பா ஓம் அபிஷேக பிரியனே சரணமையப்பா ஓம் மகர ஜோதியே சரணமயப்பா ஓம் மங்களமூர்த்தியே சரணமையப்பா ம் சரிமலை தர்மசாஸ்தேம ஓம் சுவமியே அப்பா ஓம் சுவியே சரணமையப்பா. ஓம் சுவியே சரணமையப்பா.